கருத்து வேறுபாடு. கண்ணன் நான், கடவுள் இல்லை. புரிதலோடு பேச புத்தனாக மாறணுமோ? கண்மணி, நீ காட்டேரி இல்லை, குற்றம் கண்டு கடித்து கொதறும் அளவுக்கு. சில சொல்லாடலில் புன்னகைக்கு மட்டுமே தாக்கும் எண்ணத்தில் தவறான வார்த்தைகள் அல்ல. பிறரிடமா குறை சொல்கிறேன், நமக்குள் தானே விளையாடுகிறேன். புண்படுத்தும் வகையில் இருந்தால் திட்டிட்டு மன்னித்து விடு. தீயாக மனதில் எரிய விட்டு சொல்லி சொல்லி உடைந்து விடாதே. இருவரது பழக்க வழக்கமும் வெவ்வேறுதான், ஏக்கங்கள் நமக்குள் ஒன்றுதான். உரையாடல் வேண்டும் என்று காத்திருக்கும் மனங்கள்தான். கேள்வி கேட்கும் மனம் எனக்கு, பதில் கூறும் எண்ணமே இல்லை உனக்கு. பேசிக்கொண்டே இருக்கும் வாய் எனக்கு, யோசித்துதான் பேசவே தோணுது உனக்கு. எது கொடுத்தாலும் ரசிக்கும் மனம் எனக்கு, பிடித்ததை மட்டும் செய்யும் குணம் உனக்கு. தவறாகவே நினைத்து கொள்ளும் நானும், தவறாமல் அதை பிடித்து கொள்ளும் நீயும், தவறில் உடைகிறோம் தினமும். இங்கு கெட்டவர் என்று யாரும் இல்லை, கருத்து வேறுபாடுதான் அதிகம் இங்கு. என்னதான் இருந்தாலும் இருவரும் இணைய பிரியாத ஜோடிகள். குற்றம் குறை கண்டால் உடையும் உறவு, ஏற்றுக்கொள், அது அவ்வளவு பெரியதில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் மறதி ஒன்று இருந்தால் போதுமே, போகிவிடும் அகங்காரம். மறதி ஒன்று இருந்தால் போதுமே, போகிவிடும் அகங்காரம். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன், உங்கள் அன்பில் கவிஞன் பெல் மணி.